அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் காலையிலே இந்த நான்கு தஸ்பீகளையும் ஓதுவோம். இந்த தஸ்பீகளை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அன்றைய நாள் முழுவதும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். அல்லாஹ்வினுடைய உதவிகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் அற்புதமான நான்கு தஸ்பீகளை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான துஆக்களையும் திக்ருகளையும் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதே போன்று அல் குர்ஆன் பல நபிமார்கள் ஓதிய துஆக்களை அல் குர்ஆன் நமக்கு கற்றுத்தருகின்றது. இந்த துஆக்களை நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஓதி வருகின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். நாம் காலையை அடைந்ததும் ஓத வேண்டிய மிக முக்கியமான நான்கு தஸ்பீகள். இந்த தஸ்பீஹ் நான்கையும் நாம் ஓதினால் அல்லாஹ்வின் உதவியும் பாதுகாப்பும் நமக்கு கிடைக்கும். அதில் முதலாவது தஸ்பீஹ் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். இரண்டாவது ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்ற இந்த தஸ்பீஹ். மூன்றாவது தஸ்பீஹ் என்னவென்றால் வ உஃபவ்விலு அம்ரி இலல்லாஹ், வ உஃபவ்விலு அம்ரி இலல்லாஹ் என்று வரக்கூடிய இந்த தஸ்பீஹ். அதே போன்று நான்காவது தஸ்பீஹ் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய தஸ்பீஹ் லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று வரக்கூடிய இந்த தஸ்பீஹ். இந்த நான்கு தஸ்பீகளும் மிக முக்கியமான தஸ்பீகள், நபிமார்கள் ஓதிய தஸ்பீகள். அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடக்கூடிய இந்த தஸ்பீகளை நாமும் ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த தஸ்பீகளின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்துவான். சிறந்ததொரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு அமைத்து தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.